இயேசுவில் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தையே என் வாழ்வு. இந்த நற்செய்தி வாசகம் எதை அடிப்படையாக கொண்டிருக்கிறது என்றால், பேதுருடைய மாமியார் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறாள். இறைவன் அங்கு உள்ளே வருகிறார், அதாவது இயேசு உள்ளே வருகிறார். அவள் காய்ச்சலாய் இருப்பதைக் கண்டு அதை குணப்படுத்துகிறார். உடனடியாக பணிவிடை செய்வதற்கு முன் வருகிறார். இதை ஆழமாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த ஒற்றைய வார்த்தை பணிவிடை என்பது உண்மையாக மிக சிறந்த ஒரு வார்த்தையாக இருக்கிறது, மிக சிறந்த ஒரு செயலாக இருக்கிறது. எனவே இதை ஒப்பிட்டு நம்மளுடைய வாழ்விலே நாம் பார்க்க ஆசைப்படுகிறேன். எப்படிப்பட்ட ஒரு பணிவிடையை செய்வதற்கு நாம் முன் வருகிறோம். உதாரணத்திற்கு ஒரு இல்லத்திற்கு ஆசீர்வாதத்திற்காக சென்றிருந்தோம். அங்கு சென்றிருந்த பொழுது அங்கு இருந்த எல்லோரும் பேசி கொண்டிருந்தார்கள். திடீரென்று அந்த வீட்டு அம்மா உடனடியாக உள்ளே வேகமாக சென்றார். சென்ற உடனே நான் அப்படியே பார்த்து கொண்டிருந்தேன். பார்த்து கொண்டிருந்த பொழுது உடனடியாக அவருடைய பிள்ளை முன் வந்து அந்த வாசப்படியில் நின்று கொண்டிருந்த அம்மாவிடம் சொன்னார், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. உடனடியாக அப்படியாம்மா அந்த அம்மா சொல்லிட்டு உடனடியாக நான் வந்து அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார். அங்கு அமர்ந்து கொண்டிருந்தே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நன்றாக நின்று பேசி கொண்டிருந்தவள் ஏன் இப்படி சொல்ல வேண்டும் என்று அந்த அம்மா வெளியில வந்த உடனே சொன்னேன், ஏம்மா இப்படி சொன்னீங்க, நல்லா தானே இருக்கிறீங்க அப்படின்ட்டு. இல்லை ஃபாதர், அவங்க எப்போ பாரு உள்ளே வந்தால் நொய் நொய் நொயின்னு இருப்பாங்க, இதை எடு அதை எடு, இது வேணும் அது வேணும், எல்லாத்தையும் நம்ம எடுத்து கொடுத்துன்னு இருக்கணும், தலைவலி ஃபாதர் அப்படின்ட்டு. யாரும்மா அந்த அம்மா? அவர்கள் சொன்ன வார்த்தை மிகவும் வேதனையாக இருந்தது. என்னுடைய அம்மா தான் ஃபாதர் அவங்க. என்னுடைய அம்மா என்று சொல்லுகின்ற பொழுது எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார்கள் பாருங்கள். தன் தாய்க்கே பணிவிடை செய்வதற்கு முன் வராமல் இருக்கின்ற அந்த சகோதரியுடைய உள்ளத்தை பார்க்கின்ற பொழுது அந்த இடத்தில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இறைவன் அங்கு தங்கியிருந்தும் கூட எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இறை வார்த்தை அங்கு தங்கியிருந்தும் என்ற எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எனவே பிரியமானவர்கள், இதை ஆழமாக நாம் சிந்தித்து பார்ப்போம். எவ்வளவு ஒரு முன்னேற்றத்தை நாம் அடைந்து விட்டோம். ஆனால் இருப்பினும் இன்னும் முதியோர் இல்லம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. தங்களுடைய பெற்றோருக்கே பணிவிடை செய்வதற்கு முன் வராத பிள்ளைகளை பார்க்கின்ற பொழுது பாவம் அந்த இறைவன் கஷ்டப்படுவார். தன்னுடைய பெற்றோர்களுக்கே பணிவிடை செய்வதற்கு முன் வராத அந்த பிள்ளைகளை பார்க்கின்ற பொழுது எப்படிப்பட்ட ஒரு சூழலிலே நாம் வாழ்கிறோம். கிறிஸ்துவன் கிறிஸ்துவன் என்று மார்த்தட்டி கொள்வதிலே எந்த ஒரு மகிழ்ச்சியும் இல்லை. மாறாக இறைவனைப் போல நான் இறங்கி வந்து பணிவிடை செய்வதற்கு முன் வருகிறேனா? இன்றைய காலகட்டத்திலே பார்க்கின்ற பொழுது பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வதற்கு முன் வருவதில்லை. ஆனால் அதே ஒரு பெற்றோர்கள் ஒரு குழந்தை பிறந்தது என்றால் பாராட்டி சீராட்டி தாளாட்டி அவர்களை வளர்த்து எடுத்து அவர்களுடைய எல்லா சூழ்நிலையிலும் துணையாக இருந்து அவர்களுக்கு ஒரு நல்வாழ்வை அமைத்து கொடுப்பதிலே முன் வருகின்ற பெற்றோர்களின் மத்தியிலே இன்றைய பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்கள்? தங்களுடைய பெற்றோர்களை எடுத்துக்கொண்டு அவர்களை அரவணைத்து எல்லா சூழ்நிலையிலும் அவர்களோடு இருப்பதை அவர்கள் பெரும் மகிழ்ச்சியோடு கொள்கிறார். தான் தான் உண்டு தன் வாழ்க்கை உண்டு என்று திருமணம் ஆகிய உடனே பிரிந்து செல்கிறார்கள். பணிவிடை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? என்னுடைய பணிவிடை உண்மையாக பணிந்து குனிந்து செய்கின்ற ஒரு செயலாக இருக்கிறதா? அல்லது என்னுடைய எகத்தானமாக, அல்லது என்னுடைய திமிருதனத்தினால், அல்லது என்னுடைய வாழ்வு சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் என்னுடைய வாழ்வு, என்னுடைய பணம், என்னுடைய வீடு என்று நான் தனித்து நிற்கிறேனா என்று சிந்தித்து பார்ப்போமே. இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று பெற்றோர்களிடமும் பிள்ளைகளிடமும் அந்த பணிவிடை என்பது இல்லாமல் போய்விட்டது. நாம் இறங்கி வந்து பணிவிடை செய்து நாம் உண்மையாக அந்த இறைவனை வாங்குகின்ற பொழுது நான் பணிவிடை செய்வதற்காக நான் முன் வந்திருக்கிறேன் என்று சிந்தித்து பார்க்கிறேனா? அதில் மிக குறிப்பாக நாம் யோசித்து பார்ப்போமே. அந்த இல்லத்திற்கு இயேசு கிறிஸ்து வந்தவுடனே அவர் நலம் தருகிறார், குணம் தருகிறார், அங்கு குணம் அளிக்கிறார். இதை பார்த்த உடனே அந்த உடல்நிலை சரியாகிய உடனே எழுந்து நின்று எல்லோருக்கும் பணி செய்வதற்கு அங்கு முன் வருகின்ற அந்த தாயின் உள்ளம் நாம் எப்படி இருக்கிறோம்? அந்த உள்ளத்தை ஒப்பிட்டு இருக்கின்ற பொழுது, ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது நான் எப்படி வாழ்கிறேன் என்று சற்று சிந்தித்து சற்று சிந்தித்து பார்ப்போம். இயேசுவில் பிரியமானவர்களே, பணிவிடை என்பது அது பணிந்து குனிந்து இறைவன் கொடுத்த இந்த வாழ்விலே நான் அடுத்தவருக்கு பணி செய்வதற்கு முன் வர வேண்டும் என்று எண்ணிய வாழ்க்கையில் வாழ வேண்டும். இயேசுவில் பிரியமானவர்களே, நான் எப்படிப்பட்ட ஒரு பணிவிடையை செய்வதற்கு முன் வருகிறேன்? இன்று எவ்வளவோ ஒரு முதியோர் இல்லங்கள், அதே சமயத்தில் பெற்றோர்கள் கூட எனக்கு ஏற்ற நான் நான் எதிர்பார்த்த பிள்ளை பிறக்கவில்லை என்றால் என்ற உடனே, நான் எதிர்பார்த்த பிள்ளை எனக்கு பிறக்கவில்லை என்ற உடனே அந்த குழந்தைக்கு பணிவிடை செய்வதற்கு கடினமாகி கொண்டு, இந்த குழந்தைக்கு நான் வேலை செய்யணுமா என்று அந்த குழந்தைகளை தூக்கி கொண்டு போய் குப்பை தொட்டியிலும் ரோடு ஓரத்திலும் வீதிகளின் ஓரத்திலும் வைப்பது எத்தனை துன்பமான செய்தியாக இருக்கிறது, எத்தனை துன்பமான நிகழ்வுகளாக இருக்கிறது. அந்த குழந்தைகளுக்கு பணிவிடை செய்வதற்கு நான் முன் வரவில்லை என்றால் ஏன் நான் பெற்றோர்களாக இருக்கிறேன்? இன்றைய காலகட்டத்திலே பெற்றோர்கள், அது தாயும் தந்தையும் வேலை செய்கிறார்கள், தன்னுடைய குழந்தைக்கு பணிவிடை செய்வதற்கு முன் வருவதில்லை. தாத்தா பார்த்துப்பாங்க, பாட்டி பார்த்துப்பாங்க என்று பல வகையிலே நாம் பிரிந்து கிடக்கிறோம், உடைந்து கிடக்கிறோம். நம்மளுடைய பணிவிடை அந்த அது அந்த தாழ்நிலையில் இருந்து நாம் வருகிறோமா? அந்த தாழ்நிலை, தாழ்ச்சியான அந்த மனப்பான்மை நம்மிடம் இருக்கிறதா? எல்லா சூழ்நிலையிலும் நான் தாழ்ச்சியுடன் வாழ்ந்து அந்த பணிவிடையை மற்றவருக்கு செய்கின்ற பொழுது இறைவன் என்னை பாராட்டுகிறார், வாழ்த்துகிறார், ஆசீர்வதிக்கிறார் என்பதை இன்று நற்செய்தி வாசகம் மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறது. எனவே மாமியார், பேதுருவுடைய மாமியார் அங்கு பணிவிடை செய்கின்ற பொழுது அவர்களிடம் இருந்த அந்த கடுங்காய்ச்சலை கடிந்து கொள்கிறார்.
அதாவது நீங்களும் பணிவிடை செய்கின்ற பொழுது உங்களிடம் உங்களுடைய வாழ்க்கையில் வருகின்ற துன்பங்களையும் துயரங்களையும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் உடல் நிலைகளையும் எல்லாம் இறைவன் கடிந்து கொண்டு உங்களை ஆசிர்வதிக்கிறார். உங்களுடைய பணிகளை மென்மேலும் வளர்க்க அவர் முயற்சி எடுக்கிறார். எனவே பிரியமானவர்களே, நாம் பணிந்து குனிந்து நம்மால் முடிந்த உதவிகளை அடுத்தவருக்கு அன்போடு பணிவிடை செய்கின்ற பொழுது இறைவன் உங்களுடைய அருள் கொடைகளை நிறைவாக தருகிறார். எனவே பணிவிடை செய்வோம், இறைவனுடைய ஆசிரை பெறுவோம். ஆமென்.